காணொலி பார்க்கக்கூடிய எல்லாத்துக்கும் வெள்ளலூர் நாட்டு விவசாயியின் வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, வேப்பெண்ணெய் கரைசல் தயாரிக்கிறத பற்றி பார்க்க போறோம். அதற்கான மூலப்பொருள் வேப்ப எண்ணெய், கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், காதி சோப்பு. காதி சோப்பு இல்லாதவங்க பூந்திக்காயை பயன்படுத்துவாங்க, அதுவும் இல்லாதவங்க சீயக்காத்தூளை பயன்படுத்துவாங்க, அதுவும் இல்லாதவங்க நம்ம சாம்பை பயன்படுத்துவாங்க. ஆனால் நம்ம இயற்கை விவசாயம், இயற்கை பூச்சி விரட்டி அப்படின்னு வந்துட்டாவே நம்ம இயற்கை பொருள்களை பயன்படுத்துறது மிக சால சிறந்தது. அதனால நம்ம வந்து நம்ம வந்து க காதி சோப்பு வாங்கியிருக்கோம். அதை கொஞ்சம் அளவுக்கு எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி தண்ணி நல்லா கரைச்சிக்கிறங்க. அதாவது நீங்கள் ஒரு பதினாலு லிட்டர் கேன்னா அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கிறணும். நம்ம பயன்படுத்த போகிறது பார்த்தீங்கன்னா ரெண்டு லிட்டர் கேனால குறைஞ்ச அளவுக்கு எடுத்திருக்கேன். எடுத்து இந்த மாதிரி நல்லா கரைச்சி வச்சுக்கிறோங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து வேப்பெண்ணெய் எடுத்துக்கிடுவோம். வேப்பெண்ணெயை பொறுத்த வரைக்கும் அளவு பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் தண்ணிக்கு அஞ்சு எம்எல் வேப்பெண்ணெயை பயன்படுத்துங்க. நம்ம பயன்படுத்த போகிறது பார்த்தீங்கன்னா ரெண்டு லிட்டர் can அப்படின்றனால பத்து எம்எல் எடுத்திருக்கோம். இதே வந்து செடி வந்து ஒரு பெருசாக இருக்குது, நல்லா பூ பூக்கு காய வைக்கிற பெரிய செடியாக இருந்துச்சுன்னா வேப்பெண்ணெய் வந்து பத்து எம்எல் கூட எடுக்கலாம். ஒரு லிட்டருக்கு வந்து பத்து எம்எல் அளவு கூட எடுத்துக்கிடலாம். நம்ம இந்த வேப்பெண்ணெய் கரைசல் தயாரிக்கிற நம்ம பார்க்கக்கூடிய தப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சில பேர் முதல்ல தண்ணி எடுத்துக்கிட்டு தண்ணியில் வேப்ப எண்ணெயை கலந்துருவாங்க. அப்படி கண்ண பண்ணும்போது அது திரிஞ்சுக்கிட்டு ஒரு இது மாதிரி ஆயிரும். அப்படி பண்ணாதீங்க. நானும் அதை தப்பு பண்ணியிருக்கேன். முதல்ல என்ன பண்ணால் வேப்ப எண்ணெயில் நம்ம எடுக்கக்கூடிய அந்த எசன்ஸ், அதாவது பூந்திக்காய் எசன்ஸோ அல்லது நம்ம காதி சோப்பு எசன்ஸோ அல்லது லிக்விட் கலந்தா டேரெக்டாக வந்து வேப்பெண்ணெயில் கலந்துடணும். அப்போ தான் அதை வேப்பெண்ணையும் அந்த எசன்ஸையும் கலந்துக்கிட்டு அப்புறம் தான் தண்ணியில் விடணும், சரிங்களா? இந்த நம்ம கலக்கக்கூடிய அந்த லிக்யூடோ அல்லது பூந்திக்காய் எசன்ஸோ அல்லது இந்த காதி சோப்பு எசன்ஸோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, எண்ணெயும் தண்ணியும் வந்து ஒட்டாது. அதை ஒட்ட வைக்கிறதுக்கான ஒரு ஃபார்மேட் தான் வந்து நம்ம அதை கலக்கணும், வேற ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம ரெண்டு லிட்டர் can இருக்கனால அந்த ரெண்டு லிட்டர் கேனில் வந்து தண்ணி அளந்து எடுத்துக்கிறோம். எதுக்கு கரெக்டாக அளந்து எடுத்துக்கிறோம்னா, இதை வந்து நீங்கள் திரும்பி பயன்படுத்த முடியாது. கொஞ்ச நேரம் ஒரு நாளைக்கு பயன்படுத்திக்கணும் கொஞ்சம், அப்படிலாம் இல்லை, நீங்கள் கொஞ்ச நேரத்துல வந்து இது கெட்டு போயிடும், சரிங்களா? அதனால வந்து நமக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவுக்கு பயன்படுத்துங்க. நீங்கள் அடிச்சது போக கொஞ்சம் மிச்சம் மீதி இருக்குன்னா அதை வந்து தூரில் கூட விடலாம். தூரில் கொஞ்சம் தள்ளி விடுங்க. செடிக்கு தூரில் ரொம்ப மேலே ஊற்றினீங்கன்னா இதாகி போயிடும். ஒரு அரை அடி ஒரு அடி தள்ளி சும்மா கொஞ்சம் கொஞ்சமாக விட்டிங்கன்னா போதும். அதுவும் வந்து மண் வளத்தையும் மண்ணில் இருக்கக்கூடிய கிருமிகளையும் அழிக்க வேலையை செய்யும். அதனால ஒன்றும் தப்பு இல்லை. உங்களுக்கு கலக்கும் போதே தெரியும், இந்த மாதிரி பால் மாதிரி நல்லா வந்துடும், சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு நல்லா கலக்கிருங்க. அந்த தண்ணியும் அந்த வேப்ப எண்ணெய் எவ்வளவுக்கு ஒன்றா ஆகுதோ அவ்வளவுக்கு பலன் கொடுக்கும். ஒழுங்கா விட்டாட்டின்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து நம்மளுக்கு பலன் கிடைக்காது. நம்ம வந்து இப்போ ஸ்ப்ரே அடிக்கிற கண்ணில் வந்து இறப்ப போகிறோம். என்றைக்குமே வந்து இந்த ஸ்ப்ரே கண்ணுக்குள்ளே வந்து நம்ம தண்ணி ஊற்றும் போது என்றைக்குமே நல்லா வடிகட்டி விடணும். அப்போ தான் வந்து அந்த நாசியில் வந்து அடைக்காது. அதனால வந்து நான் நல்லா துணியை வச்சு வடிகட்டி போகிறேன். இன்றைய காலகட்டத்தில் நம்ம இயற்கை விவசாயம் ரொம்ப முக்கியமுங்க. ஏன்னா இன்னைக்கு நம்ம உடல் ஆரோக்கியமும் மன நிம்மதி இல்லாமல் இருக்கிறதுக்கு முக்கிய காரணம் பார்த்தீங்கன்னா நம்ம செயற்கை பூச்சி கொல்லிகளை பயன்படுத்தினா இருக்கட்டும், அல்லது செயற்கை உரங்களை பயன்படுத்தினா இருக்கட்டும், அதை அந்த நம்மளே பயன்படுத்தி அதை நம்மளே சாப்பிட்றோம். அப்புறம் எப்படி நம்மளுக்கு ஆரோக்கியமாக இருக்கும்? இதனால வந்து இன்னைக்கு பல நிம்மதியற்ற வாழ்க்கையை நம்ம எல்லாரும் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அதனால தான் நம்ம இயற்கை விவசாயத்தை நோக்கி போகணும்னு சொல்லி அது போன்ற கனவுகளை பயப்படுறோம். இப்போ நம்மளுடைய ரெடி பண்ணது ரெடி ஆயிடுச்சு. அதாவது நம்மளுக்கு ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு வந்து சிறந்த பொழுது நேரம் பார்த்தீங்கன்னா மாலை பொழுதுலேயே இது போன்ற ஸ்ப்ரே பண்ணணும், சரிங்களா? காலை பொழுது பார்த்தீங்கன்னா அது சூரிய ஒளி பட்டு அதோடைய தன்மை எல்லாமே மாறி போயிடும். சாயந்தர பொழுதுல தான் வந்து என்றைக்குமே இந்த மாதிரி பூச்சி விரட்டிகளை வந்து ஸ்ப்ரே பண்ணும்போது பண்ணுங்க, அதை ஞாபகம் வச்சுக்கிறோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கத்திரிக்காய் செடியை வந்து வச்சிருக்கோம். சின்ன செடியை ஒரு மாதம் தான் ஆகுது. இதை பார்த்தீங்கன்னா இந்த இலை சுற்றல் வந்துருச்சு. இந்த இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சரிங்களா? இது இந்த வேப்பெண்ணெய் கரைசலுடைய முக்கிய தன்மை என்ன பார்த்தீங்கன்னா இலை சுருட்டல் புழுக்களை வந்து கொல்லக்கூடியது. அதுக்கு சிறந்த நிவாரணமாக இருக்கும். இந்த இலை சுருட்டல் நோய் வந்து எது எதுக்கு வரும் பார்த்தீங்கன்னா அந்த கத்திரிக்காய், தக்காளி, மிளகா செடி இதுக்கு தான் வரும். அதாவது இயற்கை விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தான் செடிகளை கவனிக்கணும். கொஞ்சம் கவனிக்க தவறினாலும் ஏதாச்சும் ஒரு நோய் வந்து தாக்கிரும். அப்புறம் நம்ம ஏன்னா இயற்கை விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் ஆரம்ப நிலையிலே அதை வந்து கட்டுப்படுத்தினா கொஞ்சம் மீறிடுச்சுன்னா அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. வேப்பெண்ணெய் கரைசலுடைய இன்னும் பல முக்கிய தன்மைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறந்த பூச்சி விரட்டியா இருக்கு, சிறந்த உரமா இருக்கு, தாவரத்துடைய வளர்ச்சியும் வந்து இது ஊக்குவிக்கக்கூட இருக்கு, பூஞ்சை தாக்குதலிலிருந்து வந்து செடிகளை பாதுகாக்கக்கூடிய வேலையும் செய்கிறது, சாறு உறிஞ்சி பூஞ்சி பூச்சிகளையும் வந்து இது கட்டுப்படுத்துது. இப்படி பல வேலைகளை வந்து இது பயன்படுத்துதுங்க. இப்போ நம்ம செடியில வந்து இருக்க எல்லா செடிக்குமே அடிச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வாங்க இதில் காமிக்கிறேன். என்னது மிளகா செடியிலையும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ரெண்டு இடத்துல மட்டும் இலை சுற்றல் நோய் இருக்கும். இந்த பார்த்தீங்கன்னா இந்த தெரியுங்களா, லைட்டாக வந்திருக்கு. அது அப்பப்போ வந்து நமக்கு அதைத்தான் நான் சொல்கிறேன், இயற்கை விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் நிதம் கவனிச்சிடணும், எல்லாத்துலேயும் நல்லா அடிச்சு விட்டுறணும். இன்றைய காலகட்டத்தில் இயற்கை விவசாயம் என்பது மிக முக்கியமானது. எல்லாரும் வந்து பணத்தை நோக்கி ஓடுறாங்க. ஆனால் உண்மையான இப்போ உண்மையான பணக்காரன் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமான மனிதன் அவர் தான். இப்போ பாருங்க, நானே கண் முன்னாடி காமிக்கிறேன். நான் வந்து ஸ்ப்ரே அடிக்கிறதுக்கு முன்னாடி இதை எடுத்தது. இந்த மாதிரி தாக்கியிருக்கு, பூச்சி தாக்கியிருக்கு. இப்போ பாருங்கன்னா இப்போ பாருங்க, அதுக்கப்புறம் வந்து ஸ்ப்ரே அடிச்சதுக்கப்புறம் இப்போ இது வந்து அதிகமாகிடுச்சு. இது அதுக்கு நான் சொல்கிறேன், தான் கவனிக்கணும் அப்படின்னு சொல்கிறேன். நம்ம வேலையினால அதை கவனிக்க முடியாமல் போச்சு. இப்போ பாருங்க, நம்ம இப்போ ஸ்ப்ரே அடிச்சு இப்போ பன்னெண்டு நாள் ஆச்சு. பன்னெண்டு நாளுக்கு அப்புறம் பாருங்க எவ்வளோ ஒரு வளர்ச்சியா இருக்கு, எவ்வளோ ஒரு ஆரோக்கியமா இருக்கு அந்த செடி பாருங்க. அதுக்கு முன்னாடி காமிச்சது. இப்போ நான் அப்போ அதை காமிச்சேன்னா இலை சுருட்டு வந்திருக்குன்னா தான் அதை இலையை பூரா இப்போ பிடுங்கி போட்டுருவோம். எனக்கும் நோய் இருந்துச்சுன்னா நான் அப்போ அப்பயே எடுத்துடணும், இல்லைன்னா அடுத்ததுக்கு இப்போ பரவாது. இப்போ நான் அடிக்காம மட்டும்னா இப்போ இதாக இருந்திருக்கும். இப்போ பாருங்க, நம்ம த பச்சை மிளகாலையும் பாருங்க எவ்வளவுக்கு ஒரு மாற்றம் இருந்திருக்குன்னு. சிறப்பாக உண்மையிலே மன மகிழ்ச்சியா இருக்கு. அடுத்த செடியிலையும் பாருங்க, இது பார்த்தீங்கன்னா இது ஒரு முன்னேற்றம் அடைஞ்சிருச்சு. இது போன்ற காணொலிகளை பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஆதரவு கொடுங்க. உழவை மீ மீட்போம், உலகை காப்போம், நல்லதொரு கருத்துக்களை பகிரும், நல்லதொரு சமுதாயத்தை படைப்போம். வாழ்க வளமுடன் நலமுடன். நன்றி.